அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் ஒரு லெக் பீஸ் கோழியோட இந்த கறி வந்து 1 கேஜி எடுத்திருக்கோம். ஒரு சூப்பரான கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து 1 கேஜி கறி எடுத்திருக்கோம். ஓகேங்களா? தேங்காய் வந்து தேங்காயும் அது வந்து கசகசா போட்டு அரைச்சி லாஸ்ட்டில் ஊற்ற போகிறோம். இஞ்சி விழுது 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சக்தி மசாலா, கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம், கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் ஒரு நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை இவ்வளோதாங்க. கொஞ்சம் கரம் மசாலா கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கசகசா போட்டு தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு. தாளிக்கு வந்து ஜீரகம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுடலாம். அது கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா அந்த கோழிக்கறி கிரேவிக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கோம். இதையும் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு க்ளீனாக வதக்கிங்க. அடுத்து வந்து தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. கலக்கி முடிஞ்சோடனே நம்ம தக்காளியை போட்டுடலாம். இந்த தக்காளியும் போட்டு நல்லா வந்து நல்லா அந்த தக்காளியை வதங்கணும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்க்கலாம். மசாலா சேர்த்து கறி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதை நல்லா இதுமாரி நல்லா வதக்கிட்டு நம்ம எடுத்துகிட்டு மிக்சியில் கூட அரைச்சும் ஊற்றலாம், அப்படியே செய்யலாம். உங்களுக்கு எந்த மாடல் மெத்தடில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது தக்காளி நல்லா உடஞ்சி வந்திருக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். மசாலா தூள் எல்லாம் போட்டுடலாங்க. எல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஒரு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. அதுக்கப்புறம் நம்ம கறி சேர்க்கலாம். ஓகேங்களா? தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும், நல்லா வதங்கணும். நல்லா வந்து இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த அளவு நல்லா கிரேவி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம லெக் பீஸையும் இந்த கறியும் சேர்த்துடலாம். அதில் போட்டு இப்போ தண்ணியெலாம் சீக்கிரம் ஊற்றாதீங்க. நல்லா வந்து இதில் வந்து 10 நிமிஷம் அப்படி நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த உப்பு மசாலா காரம் எல்லாம் வந்து இந்த கறியில் இறங்கணும். அதனால் இப்போ தண்ணியை ஊற்றிட வேண்டாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் இல்லை 5 நிமிஷமாவது அப்படியே நல்லா க்ளீனாக கலந்து விடுங்க. அப்படியே நல்லா வேக வேக அந்த மசாலாலாம் இழுக்கும் அந்த கறியை. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட தண்ணி சேர்த்துங்க, இல்லை கிரேவி பக்கத்தில் விட்ருங்க. ஓகேங்களா?
நல்லா அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றாமலே இந்த மசாலாவிலே வந்து 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுருக்கோம். இப்படி வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த கறி வந்து இந்த மசாலா காரம் எல்லாமே கரெக்டாக இறங்கியிருக்கும், கரெக்டாக இழுத்துருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம கறி போட்ட உடனே தண்ணி ஊற்றினா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா மசாலா அவ்வளோ இருக்காது, அது டேஸ்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் இது வந்து நல்லா அப்படியே கிரேவி பண்ணியிருக்கோம், நல்லா கிரேவி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். ஓகேங்களா? ஜாஸ்தியில் ஒரு சொம்பு தான் ஊற்றிருக்கோம். அப்படியே நல்லா வேகட்டும். கொஞ்சம் கிரேவி டைப் தான் வரும் இது, சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற அளவு மாதிரி. ஓகேங்களா? இப்போ அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காயும் கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றி ஒரு கொதி, ஒரு 2 கொதி விட்டு அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். இப்போ அப்படியே வேகட்டும். ஓகே, அப்புறம் கறி வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் கசகசா போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இதை நல்லா ஊற்றி ஒரு நாள் வந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்ச உடனே இறக்கிடலாம் அப்படியே. ஓகேங்களா? நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்ச உடனே உப்பு காரம் நல்லா கரெக்டாக இதை பார்த்துட்டு அப்படியே க்ளீனாக இறக்கிடலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும். கறிலாம் கிளீன் வெந்திருக்கு. இந்த மசாலாவுக்கு மட்டும் ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும். ஓகே, அவ்வளோதான். கிரேவி சூப்பராக வெந்துருச்சு. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. நீங்கள் வந்து சாதத்துக்கும் ஊற்றிக்கலாம், சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஒரு கிரேவி டைப் வந்துருச்சு, நல்லா டிக்காக வந்திருக்கு. 6 நேரம் கொஞ்சம் டிக்காகிடும். எவ்வளோ செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் சூப்பர் டேஸ்ட்டு செஞ்சுருக்கோம். லெக் பீஸும் கறியும் சேர்ந்து தான் செஞ்சுருக்கோம். ஓகே வேஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் அனைவருக்கும் வணக்கம். இதே வந்து அப்படி பல விதமாக செய்யலாங்க. எல்லாத்தையும் வதக்கிட்டு அரைச்சி ஊற்றி செய்யலாம். நான் இதேமாதிரி தேங்காய் ஊற்றி செய்யலாம். தேங்காய் வேணால் தேங்காய் இல்லாமலும் செய்யலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுங்க சூப்பராக. ஓகேங்களா? ஓகே வாஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ அனைவருக்கும் வணக்கம். இதேபோல் சிக்கன் ஆயின்ட்டு லெக் பீஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் கண்டிப்பாக அவசியம் சொல்லுங்கள். கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் தேவைப்பட்டு நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கலாம், ஊற்றாம கூட செய்யலாம். எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு பார்த்து செஞ்சுக்கலாம். ஓகே பஸ், இப்போ எலுமிச்சை பழம் வந்து ஒரு பாதி பழம் போட்டிருக்கேன். அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முட்டை வைக்க போகிறோம். அந்த எலுமிச்சை பழம் உப்பு போட்டிங்கன்னா முட்டை உடையாமல் இருக்கும். ஓகேங்களா? ஒரு 5 முட்டை இருக்குது.
5 முட்டை வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து தீ வந்து கம்மியாக வச்சுருங்க. தீ வந்து கம்மியாக வச்சிட்டிங்கன்னா முட்டை உடையாமல் க்ளீனாக வேகுங்க. நல்லா உடையாமல் இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்படியே முட்டை வச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகே, முட்டை வந்து ஃபஸ்ட்டில் தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொதிச்ச உடனே போய் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் கட் பண்ணி சாறு விடுங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இந்த முட்டையை போட்டு வேக வச்சிங்கன்னா முட்டை உடையாமல் வரும், நல்லாயிருக்கும். இவ்வளோ வேக வச்சிங்கன்னா அருமையாக இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த தீ வந்து கம்மியாக தான் வச்சுருக்கோம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் அந்த தோலை உரிச்சிட்டு அப்படியே அந்த முட்டையை வந்து நம்ம ஒரு சிக்கன் கிரேவி செஞ்சுருக்கோம், அந்த கிரேவியில் போட்டுடலாம். ஓகேங்களா? அப்புறம் முட்டை நல்லா வெந்துச்சு, உடையாமல் நல்லா க்ளீனாக வெந்துகிட்ருக்கு. இந்த கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி தண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி அதை ஆற வச்சுட்டு அந்த முட்டையை க்ளீனாக உரிச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகே, முட்டை வந்து உரிச்சிடலாம். அந்த உப்பு இந்த எலுமிச்சம்பழம் போட்டு வேக வைக்கும்போது உரிக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். தோல்லாம் க்ளீனாக உரியும். அதனால் எப்பயும் நான் எப்போ வச்சாலும் எலுமிச்சம்பழம் வந்து ஒரு அரை பீஸ் போடுவோம். அது வந்து உப்பு கொஞ்சம் போடுவோம், போட்டு வேக வச்சுருவோம். க்ளீனாக உரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், உரிக்கிறதும் கரெக்டாக வரும். ஓடு க்ளீனாக உரியும். அதை உரிச்சு எடுத்துடலாம் இப்போ. ஓகே, பாருங்க, இவ்வளோ வந்து நல்லா க்ளீனாக வந்துடும். உரியும் போது அழகாக வந்துடும் முட்டை. முட்டை வந்து க்ளீனாக அவிச்சிட்டு தோலெலாம் உரிச்சிட்டோம். இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாறு போட்டு மசாலா போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி கூட வச்சுக்கலாம். நீங்கள் சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு மிளகாத்தூள் காரம் போட்டு அந்த அப்படியே எண்ணெயில் போட்டு இந்த கருவெலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதை போட்டு நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு இது கூட அப்படியே சாப்பிட்லாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா இதை என்ன பண்ண அப்படியே எடுத்து இந்த சிக்கன் கிரேவி செஞ்சு இல்லையா, அந்த கிரேவியில் நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே அந்த உப்பு காரம்லாம் இழுத்துக்கும். சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே பஸ். இப்போ இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா இந்த சிக்கனு இதில் போட்டு அப்படி க்ளீனாக கலந்துக்க போகிறோம். கலந்துட்டா ஒன்றா கலந்துட்டா மசாலாலாம் க்ளீனாக ஆகிடும். அவ்வளோதாங்க. அப்படியே ஒரு அரை நேரம் ஊறுந்துன்னா அந்த முட்டையெல்லாம் க்ளீனாக வந்து க்ளீனாக மசாலா ஆகிடும். சாப்பிட்றது அருமையாக டேஸ்ட்டாக.